I spent the last 2 weeks just grinning. I spent the last 2 weeks just grinning. Trying to work you out is killing. Ever since my heart's been missing.
All friends வணக்கம். SSSKL channel. நேற்று போட்டது வரலை. நான் கொடுத்தனா நம்பர் ஒரு நாள் வரலைன்னா அடுத்த 2 நாளுக்குள்ளே அந்த நம்பர் ஆல் போர்டில் வந்துடும். உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் அந்த நம்பரை ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி வேறு கெஸ்ஸிங் ஒன்று போடுறேன். இது ஃபஸ்ட்டு எடுத்தது ஒரு சார்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா 785லேருந்து ரிசல்ட்டு கீழே. இதில் ஒரு ஒரு நம்பர் வந்து குறைச்சிக்கினே வரணும். 2 2க்கு பவர் 7 அப்படின்னு வச்சுக்கோங்க. 2 1 0 9 8 7 6 5 4 3 2. கீழே வந்து பார்த்தீங்கன்னா 2 3 4 5 6 7 8 9 10 11 12 கரெக்டாக அந்த நம்பருக்கு வந்துடுச்சு. இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா 2 7 785ல் 7, ரெண்டாவது 1 6 600 861ல் 6 இருக்கும் 1 இருக்கும். 925 5 இருக்குது. 092 5க்கு அப்புறம் 4 பவர் 9 0 8 0 அதில் பார்த்தீங்கன்னா 8 இருக்கும். அதுக்கடுத்தது 870 அதில் பார்த்தீங்கன்னா 7, 764 அதில் பார்த்தீங்கன்னா 6 இருக்குது. 795 அதில் பார்த்தீங்கன்னா 5, 834ல் 4 இருக்குது. நேற்று 3 330 அதில் 3 இருக்குது. இப்போ அடுத்தது குறைச்சிக்கினே வந்தால் 2 7 ஆல் போல் வரணும். அந்த 2 7 தான் எடுத்துருக்குறேன். இதில் ஒரு சார்ட்டு. அடுத்த சார்ட்டுக்கு போவோம். அடுத்தது வீக்லி சார்ட்டு. இதில் உள் நம்பரில் ஃபஸ்ட்டு நம்பர் வீக்லியில் 7 அடித்தப்ப நல்லா பாருங்கள், ஒரு 6 இல்லை 7 ஆட்டத்தில் இருக்குது. இதில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 7க்கு 771, ஃபஸ்ட்டு 7க்கு 7 வந்திருக்கும். அதுக்கடுத்து 7 3 7, அதுக்கடுத்து இருக்கிற 3 7க்கு 6ன்ற நம்பர் 3 டைம் அடிச்சிருக்காங்க. அதுக்கடுத்தது வந்த 7க்கு 7 வந்திருக்கு. அதுக்கடுத்து வந்த 3 7க்கும் 6 தான் இருக்குது. அப்போ இந்த 7க்கு 7 தான் வரணும். சப்போர்ட்டுக்கு தான் 6. இதில் ஆல் போலில் 7 6. இது ஒரு கெஸ்ஸிங் வச்சுக்கோங்க. அடுத்த சார்ட்டுக்கு போகலாம். அடுத்தது மந்த்லி சார்ட்டு. இந்த மந்த்லி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் விட்டு முன்னாடி மாதத்துக்கும் ஒரு நாள் விட்டு அதுக்கு மேல் நம்பரும் கிராஸு. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரிசல்ட்டுக்கு போங்க. ஜனவரி மாதம் 215. அதில் ஏபியில் இருக்கிற நம்பர் எடுக்கணும். ஏ போல் இருக்கிற 2 21ன்னு எடுத்தால் 2 எடுத்து ஆல் போல் 2 வந்திருக்கும். அதுக்கு அடுத்தது இந்த 2 அடித்தப்ப ஏபியில் இருக்கிற 2 எடுத்து 2 7 அப்படின்னு வந்திருக்குது. அதுக்கு அடுத்தது 627. அந்த ரிசல்ட்லேருந்து 27 72 வந்திருக்கும். ஆனால் நம்ம கெஸ்ஸிங் படி 6 2லேருந்து ஒரு நம்பர் வரணும். அந்த 6 2லேருந்து ஒரு நம்பர் 2 வந்திருக்கும். அதுக்கு அடுத்து கெஸ்ஸிங்கு 702. அதுக்கு அடுத்தது ஒரு மாதம் விட்டு கீழே 787. 7 0லேருந்து ஒரு நம்பரு 7 வந்திருக்கும். 787லேருந்து 7 இல்லை 8 வரணும். இதுலேயும் மறுபடியும் 7 வந்துருக்குது. இந்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 197. இந்த ரிசல்ட்டுக்கு 1 9 நம்பர் வரணும். இதில் 1 வந்திருக்குது. இப்போ அந்த ரிசல்ட்டு 071.
இப்போ வர வேண்டிய ரிசல்ட்டு இங்கேருந்து தான் வரணும். அதுக்கு தான் 0 7 அப்படின்னு கொடுத்துருப்பேன். இந்த 0 7ன்றது எல்லா போர்ட்லேயும் வந்தாலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பி போர்டு சி போர்டில் வருது. அதில் சி போர்டில் தான் டார்கெட் ஆகுது. இதனால் வந்து 0 7 இங்கே ஒரு ஆல் போர்டு நம்பர் கொடுக்குறேன். அது பி போர்டு இல்லை சி போர்டு வரலாம். அடுத்தது பார்ப்போம். இது வீக்லி சார்ட்டு தான். அதே 7க்கு தான் எடுத்துட்டுருக்கிறேன். 7 அடித்தப்ப அதுக்கு மேலே இருக்கிற ரிசல்ட்டில் உள் நம்பரில் 2 நம்பர், அந்த ஃபஸ்ட்டு நம்பர் விட்டு அதுக்கு அடுத்து இருக்கிற 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பர் ஆட்டத்தில் வருது. ஃபஸ்ட்டு 7க்கு 268லேருந்து நடுவில் இருக்கிற 6 கீழே வந்திருக்கு 962. ரெண்டாவது 7க்கு 367இல் 7 கிட்ட அந்த 6 வந்திருக்குது. 6 7 தான் எடுக்கணும். அந்த 6 வந்திருக்குது 163க்கு. அதுக்கடுத்த 7க்கு 409, அதில் 0 9 எடுக்கணும். அதில் 0 வந்திருக்குது. அதுக்கடுத்த 7க்கு 7 0 எடுக்கணும். இதில் 7 வந்துருக்குது. அதுக்கடுத்த 7க்கு 943, அந்த 4 3 தான் எடுக்கணும். இதில் 3 வந்திருக்கும். அதுக்கடுத்த 7க்கு 421, அதில் 2 1 ஆல் போர்டு எடுக்கணும். இதில் 2 வந்திருக்கு. அதுக்கடுத்த 7க்கு 402ன்னு வந்திருக்கு. அந்த 0 2 ஆல் போர்டில் எடுத்தால் 2 வந்திருக்குது. இப்போ அடிச்சுக்கிற 7க்கு 889 அப்படின்னு வந்திருக்குது. அப்போ 8 9 இதில் ஒரு ஆல் போர்டு. இதில் பி போர்டில் 2 டைம் வந்துடுச்சு, சி போர்டில் 4 டைம் வந்துருக்குது, ஏ போர்டில் 1 டைம் வந்துருக்குது. இந்த 7க்கு 2, அடுத்த 7க்கு 2, இந்த 7க்கு 2 வருமா 7 வருமா? இது ஃபைனல் கெஸ்ஸிங்கு. நான் கொடுக்குறது ஆல் போர்டில் 7.
ஏபிபிசிஎஸ்சியில் 78, 79, 87, 97. சப்போஸ் அந்த 7 மிஸ் ஆகி நம்பர் பாக்ஸில் வரும் அப்படின்னா அந்த 7 கூட நான் எடுத்த மீதி நம்பரு 062, 068, 069, 628 இந்த நம்பர் பாக்ஸில் வரலாம். இதில் இந்த 0 7ன்றது பி போர்டு இல்லை சி போர்டில் வரலாம்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எந்த கெஸ்ஸிங் மேட்ச் ஆகுதோ அந்த கெஸ்ஸிங்கை மட்டும் எடுத்துக்கோங்க. உங்கள் கெஸ்ஸிங்கில் வர நம்பரை மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணிக்கலாம். மேட்ச் ஆகிற நம்பர் எடுத்துக்கங்க. சப்போஸ் 7 இன்னைக்கு கொடுத்துருக்கேன், இதுக்கு முன்னாடி நான் கொடுத்தது 0 ஆல் போர்டில் கொடுத்தேன், 95 59ன்ற பேர் கொடுத்துருப்பேன். அது வந்து பார்த்திங்கன்னா 834 அடிக்கிற ரிசல்ட்டு முன்னாடி வரைக்கும் தொடர்ந்து அன்னைக்கு நான் கொடுத்த அன்னைக்கு வரல, அதுக்கு அடுத்த 3 நாளைக்கு 4 நாளாக அந்த ரிசல்ட்டு வந்திருக்கும் தொடர்ந்து. 1 2 3 4 4 நாள் வந்தது. அந்த மாரி நான் கொடுக்குற நம்பரு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரலன்னா மறுபடி அடுத்த 2 நாளில் வந்துடும். அது பேர் வரலாம், இல்லை ஆள் போல் கொடுக்குற நம்பர் வரலாம். உங்களுக்கு எப்படி கெஸ்ஸிங் மேட்ச் ஆகுதோ அப்படி எடுத்து ப்ளே பண்ணுங்கள். நிறையாவும் ப்ளே பண்ணக்கூடாது, கம்மியாக ப்ளே பண்ணி அதிகமாக காசு வாங்கிறதுக்கு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனலில் கொடுக்குற கெஸ்ஸிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படி பண்ணி சப்போர்ட் பண்ணிங்கன்னா இன்னமும் கெஸ்ஸிங் இந்த மாதிரி ஸ்ட்ராங்காக வரதை 2-3 ரூட்டாக எடுத்து ஸ்ட்ராங்காக வரதை போடலாம். அப்படி தான் போட்டுன்னு இருக்கேன். சப்போர்ட் பண்ணின்னு இருக்கிறவங்களுக்காக நான் வந்து இப்போ எடுத்து போடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks. நாளைக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.